இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் 10 10. 10 தர 10 100. கால்களில் 10 விரல், கைகளில் 10 விரல், 10 10ஆக இருக்கிறது. அந்த 10க்கு பின்னால் இருக்கும் சைபர் இல்லாமல் விட்டால் அது ஒன்றாக மாறிவிடும். முன்னால் இருக்கும் ஒன்று இல்லாமல் விட்டால் அது சைபராக மாறிவிடும், அதாவது பூஜ்ஜியமாக மாறிவிடும். பத்து மலை முருகன் கோயில் மலேசியாவில் இருக்கிறது. உயரமான முருகன் சிலை உள்ள கோயில் 10. அதே போல் சில நண்பர்கள் சீக்கிரட் வந்து குடி பத்துவார்கள். அதனை பத்தாத சீக்கிரட் குடிக்காத இளையவர்களையும் இது ஒருக்கா பத்து, ஒரு முறை ஒருக்கா பத்திப்பார் என்று சொல்லி அவர்களை கெடுத்து விடுவார்கள். 10 10. நாங்கள் 10உடன் 10ஐ கூட்டி 10ஐ பெருக்கி பணத்தை சேமிக்க பார்ப்பார்கள். அந்த ஒரு 10 தான் பல நூறுகளாக கூடி வரும். நன்றி, வணக்கம்.